Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
நான் ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக வாழ்ந்தவர் அன்னை indra gandhi அவர்கள், அம்மையார் அவர்கள். நான் எதற்காக சொல்லுவேன் சொன்னால், எடுத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றல் அவரிடத்தில் இருந்தது. புரட்சித் தலைவருக்கு சோதனை வருகிறதோ, உடல்நிலை சரியில்லை என்கிற போது நேரடியாக அங்கே வந்தார், தனி விமானத்தை தந்தார், அவருடைய உடல்நலம் பேணி காப்பதற்காக உதவியாக இருந்தார். இதை எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், ஒவ்வொரு தலைவரும் தம்முடைய ஆற்றலும் அவருடைய ஆளுமை திறனும் நாம் சிந்திக்க வேண்டிய காலம் இந்த காலம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் இருக்கின்ற காலத்திலே தான் இங்கே இருக்கிற வங்கிகளை தேசியமயமாக்கினார், மன்னர் மானியத்தை ஒழித்தார். அவருடைய ஆளுமை திறன் நாம் பாராட்டக்கூடிய ஒன்று. எந்த கட்சியாக இருந்தாலும் கவலை இல்லை, நல்லதை செய்கின்றவர்களை பாராட்ட வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறார்களே, நம்முடைய பாண்டே அவர்கள் சொல்லுவார்களே, நல்லதை செய்தால் நான் பாராட்டுவேன், தவறு இருந்தால் குற்றச்சாட்டுகளாக இருந்தால் குற்றச்சாட்டு என்று சொல்வேன் என்பதை போல எங்கள் மனதிலே இருப்பதை உங்களிடத்திலே வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் நம்முடைய பாரத பிரதமர் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். காலை செய்தியிலே பார்த்தேன், இங்கே இருக்கின்ற போது பல்வேறு செய்திகளை நான் கூர்ந்து கவனிக்கின்ற போதுதான் மத்திய அரசிலே ஒரு சிறந்த பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே இருக்க, இந்தியாவிலே இருக்கிறார் என்று வரலாற்றை படைத்திருக்கிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் சொன்னால், நம்முடைய நாளை பத்திரிகையிலே நான் பார்க்கின்ற போது ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் சொன்னார், உக்ரைனுடைய போர் நடந்து கொண்டிருக்கிறது, என்னை சமாதானப்படுத்துவதற்கு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையை கொண்டு வருவதற்காக இரண்டு தலைவர்கள் முயற்சி மேற்கொண்டார்கள் வெற்றி பெறுவதற்காக என்று சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களையும் நம்முடைய பாரத பிரதமர் பெருமதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களையும் பாராட்டினார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், யார் நல்லதை செய்கிறார்கள் இவரை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு இந்திய நாடு ஒருமைப்பாடுள்ள நாடாக இன்றைக்கு வாழ்கிறது என்று சொன்னால் அதற்கு அவரெல்லாம் காரணம். ஆனால் குறிப்பிடுவதற்கு காரணம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். ஒன்றே ஒன்றை நான் உங்களிடத்திலே நினைவூட்ட விரும்புகிறேன். கோவிட் பத்தொன்பது வருகிற போது இந்த உலகத்திலே அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கிற நம்முடைய மா நாட்டில் அத்தனை பேருக்கும் தடுப்பூசி இலவசமாக போட்ட வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்திய நாட்டிலே எல்லைக்கோடு என்று சொல்வார்களே, இந்த எல்லைக்கோட்டிலே நாம் இன்றைக்கு பாதுகாப்போடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அவர்கள்தான் காரணம் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், நான் பாராட்ட வேண்டும் என்பதல்ல. சில பேர் சொல்வார்கள், நான் அதற்காகத்தான் சொன்னேன், இந்திரா காந்தியும் கோடிட்டு காட்டினேன். ஏன்னு சொன்னால், என்னை ஒரு பக்கத்தில் தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக நான் சொன்னேனே, இக்கட்டான சூழ்நிலை நான் மாட்டிக் கொண்டிருக்கிறேன் சொன்னாலே மாட்டாமல் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான்.
நான் அதை சொல்வதற்கு காரணம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஓராண்டு காலம் இயங்க முடியவில்லை. அனைத்து மாநிலம் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரம். ஆனால் உணவு பஞ்சம் இல்லாமல் நிதியமைச்சர் அதை உருவாக்கி காட்டிய வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இன்றைக்கு எல்லோரும் வாழ வேண்டும். ஒரு லட்சம் ரூபாய் பெறுகின்றவர்கள் சம்பளம் பெறுகின்றவரோடு இருக்கிறார். ஏழு லட்சத்திலிருந்து பன்னிரெண்டு லட்சமாக உயர்த்திய வரலாறும் இந்த மண்ணிலே இருக்கிறது. தனி மனித உரிமைகள். ஆனால் இதை சொன்ன உடனே சில பேர் சொல்லிவிடக் கூடாது, இவர் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறாரே என்று. நான் நல்லதை பாராட்டுவேன். நல்லதை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு வரி கூட தவறான வரியிலே நான் இதுவரையிலும் வரலாற்றில் பேசியதே இல்லை. நான் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு வார்த்தைகளை நான் அள்ளி வீசியதில்லை. சில பேர் கூட என்னிடத்திலே சொல்வார், கடுமையான வார்த்தை நீ ஏன் பேசவில்லை என்பார். பேசுங்கள், அதற்கு தனியாக இரண்டு பேர் இருக்கிறார் என்று சொல்வேன். பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் காலையில் இருந்தால் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். எனக்கு அந்த வேலை இல்லை. நான் இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன? இந்தியாவிலே நம்முடைய காஷ்மீர் பகுதியில் இருக்கிற, வங்காளதேசம் இருக்கின்ற பகுதிகளில் எல்லை கோடியில் இருக்கின்ற தீவிரவாதம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கார்கில் யுத்தம் வருவதற்கு முன்னாலே இந்திய நாட்டிலே இருக்கிற உளவுத்துறை கன்றாத போது அங்கே தீவிரவாதிகளுடைய நுழைந்து விட்டார் என்ற வரலாற்றை படைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மறந்துவிடக்கூடாது. மத்திய அரசுக்கு எடுத்து சொன்னார். அப்படிப்பட்ட தேசபக்தி உள்ளவர்கள். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், தலைவரும் அம்மா அவருக்கும் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சீனா யுத்தம் வருகிற போது புரட்சி தலைவர் முதல் முதலே எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செக்கை அன்றைய லால் பகதூர் சாஸ்திரி அன்றைய பிரதமராக இருந்த இடத்திலே ஒப்படைத்த வரலாறும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. புரட்சி தலைவர் அம்மா அவரும் அப்படித்தான் தேசபக்தி உள்ளவர்கள். அவரிடத்திலே நான் பார்க்கின்ற போது அன்றைக்கு அவரும் அங்கே சென்று தன் கையிலே இருக்கிற அனைத்து நகைகளையும், களத்தில் இருக்கிற நகைகள், காதில் இருக்கின்ற கா காணி எல்லாமே அனைத்தும் அவரிடத்தை ஒப்படைத்த வரலாறும் இருக்கிறது. இவரெல்லாம் அன்றைக்கு அரசியலுக்கு வருவோம் என்று நினைத்தது கூட கிடையாது, முதலமைச்சர் ஆவோம் என்று எண்ணியது கிடையாது. ஆனால் அந்த மனப்பான்மை அவரிடத்தில் இருக்கிறது, தேசபக்தி அவரிடத்தில் இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் தேசம் ஒருமைப்பாடோடு வாழ வேண்டும், தேசத்திலே இருக்கிற அனைவரும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. இங்கே கூட சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏன் என்று சொன்னால், எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது.
என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா வெற்றி நடை போடுகிறது.